அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் மார்கழி பதிமூன்றாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் குறிப்பறிதல், குறள் எழுநூற்றி ஆறு. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம். தெளிவுரை: அடுத்த பொருளை தன்னிடம் காட்டும் பளிங்கு போல் ஒருவனுடைய உள்ளத்தில் மிகுந்துள்ளதை அவனுடைய முகம் காட்டிவிடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் செவ்வாய் சூரியன் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக, அதோடு கூட சந்திரன். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொலைதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வீடு மாறி வேறு வீடு செல்ல திட்டமிடுவீர்கள் என்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். சிலர் இன்று வெளியூரில், அதாவது பூர்வீகத்தில் சொத்து வாங்குவது தொடர்பாக அதிக அளவில் பிரயாணம் செய்ய வேண்டி வரும். துணைக்கு நண்பரையும் அழைத்துச் செல்வீர்கள். அம்மா இன்று வீட்டு சொத்தை பற்றி மாமாவிடம் கேட்க இருக்க சிறிது பிரச்சனையாகி சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கவனம் இருக்கட்டும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். படித்து முடித்து இரண்டு வருடமாகியும் வேலை கிடைக்கவில்லை. குழப்பமான சிந்தனையும் வாழ்க்கை மீதான பயமும் ஏற்பட முயற்சியை கைவிடாதே என உங்கள் அம்மா தைரியம் சொல்லி நம்பிக்கை கொடுப்பார்கள் என்று. பையன் கேட்கிறானே என புது பைக் வாங்கி தருவது சரிதான். ஆனால் கூடவே நண்பர்களுக்கு முன்பு சாகசம் செய்ய வேண்டாம் என்றும் சொல்லியும் வையுங்கள். சில பெண்களுக்கு வெளிநாட்டில் பணிபுரியும் உங்கள் கணவரின் விடுமுறை நாட்கள் முற்றுப்பெற இன்று அவரை தற்காலிகமாக பிரிவது வருத்தம் கொடுக்கும் தான். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். அம்மாவிற்கு வாத நோய்கள் தோன்ற வாய்ப்பு உண்டு. தண்ணீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். குடல் நோய்கள் தோன்றும். ஆணி நோய்கள், வாயு பிரச்சனைகள், சொத்தைப்பல், அஜீரணம், காதில் சீல் வடிதல், முடி தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கலையரசி, கலையரசன், கோடீஸ்வரன், பாக்கியலட்சுமி, ராஜலட்சுமி, புஷ்பராஜ், சுந்தரமாணிக்கம், எழிலரசன், அன்பழகன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெண்டைக்காய், கீரை, பீட்ரூட், சோயா, காளான், பச்சை பட்டாணி, பீன்ஸ், வாழைத்தண்டு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். நொறுக்கு தீனி அதிகம் தேவைப்படும் இன்று உங்களுக்கு. இன்று மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.